ஸ்ரீ சமர விஜயகோட்டி சாதகானந்ததாட்டி பரமசிவவதூட்டி பாத்துமாம் காமகோடி. ஸ்ரீ காமகோடி தாயே, உலகத்துக்கெல்லாம் ஒரே தாயே ஸ்ரீ காமாட்சி அம்மையை முற்காலத்தில் ஒரு ஊமை ஐநூறு கவிகளால் ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அதில் அவர் ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது ஸ்ரீ காமகோடி அம்பிகையே சமர விஜயகோட்டி என்று ஆரம்பிக்கிறார். சமரம் என்றால் யுத்தம், யுத்தத்தில் வெற்றி கோடி, விஜய கோட்டி என்பது அம்பிகையே. அம்பிகையினுடைய சரணாரவிந்தங்களில் நமது ஹிருதயம் எப்பொழுதும் லயித்திருப்பதனால் நமக்கு எப்பொழுதும் வெற்றி நிச்சயம். அம்பிகையினுடைய கருணையே நமக்கு வெற்றி. அம்பிகையினுடைய அடிமைகளிடத்தில் அம்பிகைக்கு பூர்ணமான வெற்றி தர வேண்டும் என்ற கிருபை இருக்கிறது. மகாலட்சுமியினுடைய மூர்த்திகளில் எட்டு மூர்த்திகள் உண்டு. அதில் விஜயலட்சுமி என்று ஒன்று. அம்பிகையினுடைய கிருபை நமக்கு பூர்ணமாக இருப்பதனால் விஜயலட்சுமி நமது நாட்டுக்கு, நமது ஜென்மபூமிக்கு வெகு சீக்கிரம் வருவாள். அவளுக்கு நாம் பூர்ணகும்பம் கொடுக்கலாம். பூர்ணகும்பம் கொடுக்கும் பொழுது மங்கள திரவியங்களை அந்த பூர்ணகும்பில் கலந்து கொடுக்க வேண்டியது என்பது தொன்று தொற்று வழக்கம். மங்கள திரவியங்களை அஷ்டமங்கள திரவியங்கள் என்று சொல்வது வழக்கம். அந்த எட்டு மங்கள திரவியங்களில் அகங்காரமின்மை, ஒற்றுமையோடு சேர்ந்த முயற்சி, தியாக புத்தி, பகைவர்களிடம் இடத்திலும் துவேஷமில்லாமல் இருத்தல், எல்லா உலகமும் க்ஷேமமாயிருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை, பொய்யை விலக்கல், ஒரே தலைமையில் எல்லா காரியத்தையும் செய்தல், நன்னடக்கை இந்த எட்டும் மங்கள இவ்வெட்டையும் மங்கள திரவியங்களாக கொண்டு சீக்கிரம் விஜயலட்சுமிக்கு பூர்ணகும்பம் கொடுப்போமாக. அந்த பூர்ணகும்ப பாத்திரத்தில் தேவியினிடத்தில் நமக்கு இருக்கும் பக்தியே பால், அதே க்ஷீரபூர்ண கும்பம். விஜயலட்சுமி நாம் வரவேற்பதற்கு முன்பு தனலட்சுமி, தானியலட்சுமி, கேட்டதையெல்லாம் கொடுக்கும் வரலட்சுமி, இவைகளுடைய பிரசாதத்தை, இவர்களுடைய நிறைவை நாம் சம்பாதித்து கொண்டு உடனே விஜயலட்சுமிக்கு பூர்ண கும்பம் கொடுப்போமாக. நான்மறைகளில் சாமவேதத்தில் ஒரு உபனிஷத்து இருக்கிறது. அதற்கு கேனோபனிஷத்து என்று பெயர். அந்த உபனிஷத்தில் ஒரு கதை வருகிறது. இமயவள் புத்திரி பார்வதி, உமா என்று அவள் பெயர். அந்த உமாதேவி தேவர்களுக்கு புத்தி புகட்டுகிறாள். தேவர்கள் அசுரர்களை வென்றார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அகம்பாவம் உண்டாயிற்று. நாம் ஜெயித்தோம், நம்முடைய சக்தியினால் ஜெயித்தோம் என்று எண்ணினார்கள். கொண்டாட்டம் கொண்டாடினார்கள். அப்பொழுது அம்பாள் ஆவிர்பவித்து அவர்களுடைய அகங்காரத்தை நீக்கி அவர்களுக்கு அடக்க புத்தியை உபதேசித்து அவர்களை ஆத்ம ஞானிகளாக செய்து அனுகிரகித்தாள். அதுபோல நமக்கும் அகங்காரம் என்பது என்றும் வேண்டாம். அதுவே அது முதல் மங்கள திரவியம். நம்முடைய நாட்டில் எக்காலத்திலும் நமக்கு எந்த ஆபத்து ஏற்பட்டாலும் அப்பொழுதெல்லாம் நம்மை ரட்சித்த பராசக்தி ஒவ்வொரு பிராந்தத்திலும் ஒவ்வொரு ரூபமாக எழுந்தருளியிருக்கிறார். மகாராஷ்டிரத்தில் துளஜி துளஜா பவானி என்றும், காஷ்மீரத்தில் க்ஷீரபவானி என்றும், பாஞ்சாலத்தில் ஜுவாலாமுகி என்றும், கூர்ஜரத்தில் அம்பாஜி என்னும் உருவத்துடனும், உத்தரப்பிரதேசத்தில் விந்தியவாசினியாகவும், வங்கநாட்டில் காளியாகவும், காமரூபம் என்னும் அஸ்ஸாம் பிரதேசத்தில் காமாக்கியா என்ற பெயருடனும், கர்நாடகத்தில் சாமுண்டியாகவும், காஞ்சியில் காமாட்சியாகவும், நம் நாட்டு தென்